நீங்கள் ஜெர்மனிக்கு போயிருக்கீங்களா? நானும் போனதில்லைங்க. அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமான விஷயம். நம்முடைய பார்சல் ஜெர்மனிக்கு போக போகுது. இங்கே பாருங்கள், ட்ரேஸ் குர்ஆன், ரெண்டு ட்ரேஸ் குர்ஆனும் ஒரு வேர்ட் பை வேர்டு தமிழ் குர்ஆன், தர்ஜுமா குர்ஆன் வந்து இந்த மூணும் சேர்த்து ஜெர்மனிக்கு போக போகுது. அல்ஹம்துலில்லாஹ், இருந்து நம்மளை நம்பி ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அமௌண்ட்டும் அமுச்சிட்டாங்க. இன்ஷால்லா அதுக்கான பேக்கிங் நடைபெற போகுது. இன்ஷால்லா எல்லாம் உங்களுடைய சப்போர்ட்டு தான். இது எதுக்காக வேண்டி போடுறேன் அப்படின்னு சொன்னால், எத்தனையோ பேர் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, சரி எங்கேயோ இருக்கிறாங்க, நம்ம பணம் அனுப்பலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கலாம். அவங்களுக்கெல்லாம் ஒரு நண்பகத்தன்மையாக எங்கேயோ இருந்து நம்பி நம்மளுக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. நம்மளும் நம்பிக்கையான முறையில் நம்ம அனுப்பி வைக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், மார்க்கம் சார்ந்த விஷயத்தில் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஏமாற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த கண்டத்தில் இருந்தாலும் சரி, ஜெர்மனிக்கு அனுப்பியாச்சு, பிரான்ஸுக்கு அனுப்பியாச்சு, ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பியாச்சு, மலேசியாவுக்கு அனுப்பியாச்சு, துபாய்க்கு அனுப்பியாச்சு. இன்ஷால்லா தேவைப்படும் எங்கே இருந்தாலும் இன்ஷால்லா நம்ம கொரியர் மூலயமா அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்ஷால்லா இது அப்படியே ஜெர்மனிக்கு போக போகுதுங்க. இன்ஷால்லா ஆர்டர் செஞ்ச அத்தனை நல்வுள்ளவர்களுக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். இது என்ன குர்ஆன்னு சொன்னால் எழுத்து குர்ஆன், ஃபுல் குர்ஆனையும் நம்ம கையாலே எழுதி ஓதக்கூடிய குர்ஆன் ரெண்டும், ஒவ்வொரு அரபி வார்த்தைக்கு கீழேயும் வார்த்தைக்கு வார்த்தை தமிழ் உள்ளக்கூடிய தர்ஜுமா குர்ஆன். இந்த குர்ஆனும் இன்ஷால்லா பேக் பண்ணி அனுப்ப போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.